கண்ணதாசன் வாழ்க்கையை கொண்டாடச் சொன்னார். கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா, கொடும் சட்டங்கள் தர்மங்கள் தேவையில்லை, இன்ப சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. பாரதியாரு இவ்வளவு துன்பங்களுக்கு மத்தியில் சொன்னாரு, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா. இவருக்கு வீடெல்லாம் வக்கீல் நோட்டீஸ் கண்ணதாசனுக்கு. இன்ப சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. இதுதாங்க வாழ்க்கை. துன்பங்கள் கிடக்கட்டும் தூரத்தில், இன்பத்தை அருகில் அழைத்துக் கொண்டு படுத்துக்கொள். துன்பத்தை வீட்டுக்கு வெளியே நிறுத்து, இன்பத்தை கிட்ட அழைத்துக்கொள். அது உன் ஆயுள் கூட்டும், அன்பு செலுத்தும், அது உன் உடலம் பேணும், இருதயத்தை சீராக துடிக்கிவிடும், உன் தூக்கத்தில் நல்ல கனவுகள் மட்டுமே கொண்டு வரும். இடையை பற்றி பாடாத கவிஞர் உண்டா? கண்ணதாசன் அடிச்சர் ஒரு டிராமா பண்ணார் கண்ணதாசன். இடையை பற்றி எத்தனையோ கவிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எட்டு போல் இடையுடையாள் நான் ஒருத்தன். எட்டு போட்டு பாருங்க, மேல பருத்திருக்கும், கீழே பருத்திருக்கும், நடுவில் சிறுத்திருக்கும், எட்டு. இன்னொருத்தன் சொன்னா, உன் இடை என்ன கடவுளா, ஒருவன் உண்டென்கிறான், இன்னொருவன் இல்லை என்கிறான். நம்ம வள்ளுவர் சாதாரண ஆள் இல்ல. அவர் தாடி வளர்க்கறதுக்கு முன்னாடி எழுதுனது ஒரு காதல் கவிதை. தாடி வளர்த்த பிறகு அறத்துப்பால் பொருட்பால், தாடி வளர்க்காத போது இன்பத்துப்பால் எழுதியிருக்கார். அதோ போராளே ஒரு பெண், ஒரு இளம்பெண், 16 வயது பெண், இவள் இறந்து விடுவாள்னாரு. என்ன 16 வயது பெண், வாலிப வாலிப்பு ததும்புகிறவள், அவள் ஏன் இறக்கப் போகிறாள்? அவள் அனிச்சப்பூவை சூடிக்கொண்டாள், அதனால் இறந்து விடுவாள். அனிச்சப்பூ அவ்வளவு நஞ்சுள்ள மலரா? மோப்பக்குழையும் அனிச்சம், முகந்தெரிந்து நோப்பக்குழையும் விருந்து, அவ்வளவு மென்மையான பூவாயிற்றே, அதற்காகவா அவள் இறந்து விடப் போகிறாள்? இல்லை, அந்த அனிச்ச பூவை காம்பை கிள்ளாமல் தலையில் சூடிக்கொண்டாள். அந்த காம்பின் எடை தாங்காமல் இடை முறிந்து விடப் போகிறது, இறந்து விடப் போகிறாள். அனிச்சப்பூ கால்களையால் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படாபறை. இது அவரு. நான் எழுதின, பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன் கஞ்சனடி. பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தேன், தலை சுற்றி போனேன், ஆஹா அவனே வள்ளலடி.
ஒரு 3 சென்டிமீட்டர் தூரத்துல வள்ளலும் கஞ்சனும் உட்கார்ந்துருக்காங்க. வள்ளலும் கஞ்சனும் ஒரே இடத்துல ரொம்ப கிட்ட கிட்ட கூடாரம் அடிச்சு உட்கார்ந்துருக்காங்க. அடிச்சாரு கண்ணதாசன். கூடி வந்த மேகம் என்று கூந்தலை தொட்டார். அடிக்கிறார் அவர் கண்ணதாசன். கூடி வந்த மேகம் என்று கூந்தலை தொட்டார், குவளை பூக்கள் மலர்ந்ததென்று கண்களை தொட்டார். ஓடி வந்த ஓடி வந்த மலர்கள் என்று கைகளை தொட்டார், தொட்டால் ஒடியுமென்று இடையை மட்டும் தொடாமலே விட்டார். ஒரு நாடகம், எல்லாம் சொல்லி விஷயம்தான். அதுல ஒரு ஸ்கிரீன் பிளே பண்றாரு, அந்த நாடகம் பண்றார். அந்த நாடகத்துல ரொம்ப அழகு இருக்கு. நண்பர்களே, நீங்களெல்லாம் இளைய கவிஞர்கள் இங்கு வந்திருந்தால், எழுத துடிக்கிற தோழர்கள் வந்திருந்தால் வளர வேண்டும். கண்ணதாசனுக்கு பிறகு ஒரு 100 கவிஞர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு பிறகு ஒரு 100 கவிஞர்கள் வர வேண்டும். மரபின் மைந்தன் முத்தையா என்று ஒருவன் மட்டும் பத்தாது. மரபை கற்றுக்கொண்டு கவிதை எழுதுகிறவர்கள் 100 பேர் வர வேண்டும். புதுக்கவிதை 100 பேர் வர வேண்டும். சிறுகதை ஆசிரியர் 100 பேர் வர வேண்டும். நாவலாசிரியர் வர வேண்டும். நீங்களெல்லாம் இல்லை என்றால் சமுதாயம் வற்றி போய்விடும் அப்பா, வற்றி போய்விடும். சமுதாயம் ஈரமாக இருக்க வேண்டும் என்றால், சமுதாயம் ஒரு ஓட்டத்தோடு இருக்க வேண்டும் என்றால் கலைஞர்களின் எண்ணிக்கை கூட வேண்டும். கண்ணதாசனை படியுங்கள், சங்க இலக்கியம் படியுங்கள், பிற்கால இலக்கியம் படியுங்கள், பக்தி இலக்கியத்தில் காதல் சொட்டுகிறது படியுங்கள், நவீன இலக்கியங்கள் படியுங்கள், புரட்சி இலக்கியங்கள் படியுங்கள். சிறுகதைகளில் கவிதை இருக்கிறது. கவிதை எழுதுகிறவன் தான் கவிஞர் என்றில்லை. நான் படிக்காதவன், கி. ராஜன் எழுதுறாரு, நான் படிக்காதவன், பள்ளிக்கூடத்து மழைக்காகத்தான் பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கினேன். இது எல்லாரும் சொல்லுவது, மழைக்காகத்தான் பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கினேன். அப்போதும் கூட மழையையே பார்த்து கொண்டிருந்து விட்டு வீட்டுக்கு வந்து விட்டேன். இது கவிதை, இது கவிதை. அப்படி ஈசி சேர்ல உட்கார்றாரு ஒரு நடுத்தர குடும்பத்து ஆளு. அதுவும் ஒரு முறை கிரீச் என்று ஆட்சேபித்து விட்டு என்னை ஏற்றுக்கொண்டது. இது புதுமை பித்தன். இல்ல, கவிதைக்கு தனியா வெளியே போக வேண்டியதில்லை. கவிதை வீதிகளில் கொட்டி கிடக்கிறது. அந்த கவிதைகளை தூய்ப்பதற்குத்தான் ஆள் வேண்டும் தோழர்களே. எனவே இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய ஒரு பதிவாக நான் கண்ணதாசனை கருதுகிறேன். ஏனென்று கேட்டால், பண்டிதர் வீட்டு தமிழை, மடங்களில் இருந்த தமிழை பாரதியார் கவிதைகளில் தெருவுக்கு கொண்டு வந்தார். தெருவுக்கு கொண்டு வந்த தமிழை வீட்டுக்கு கொண்டு போனவர் கண்ணதாசன்.